இப்போ தன்னுடைய அரசியல் இருக்குல்ல, அவருடைய அரசியலையும் அதில் வெளிப்படுத்தியிருக்கார்.
இது வந்து திணிக்கிற ஒரு இதுவாக எதுவுமே அதில் இல்லை. அரசியல் தன்னுடைய அரசியல் கருத்து கருத்துக்களை திணிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அப்படி திணிக்காமல் அந் இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை. இப்படித்தான் வந்து அந்த கோலார் கோல்டு ஃபீல்டுங்கிறது உருவாச்சு. இந்த மக்கள் போய் அங்கே செட்டில் ஆனதெல்லாம் இப்படித்தான்ற ஒரு கதையை, ஒரு ஒரு சரித்திர சம்பவத்தை இயல்பாக சொல்கிறார். அதில் எங்கேயுமே வந்து அவருடைய கணு கருத்தை வந்து அவர் திணிக்கலை. இப்போது அதில் வந்து இந்த நிலம் எப்படி மக்களிடமிருந்து பிடுங்கப்படுகிறது அப்படிங்கிறத ஒரு சம்பவமாக காட்டியிருப்பார். இதை நான் கண்ணார பார்த்துருக்கேன். நான் கண்ணார பார்த்துருக்கேன். அதாவது இது இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரலாறுன்னு அவர் காட்டுறாருல, நான் என் சின்ன வயசில் நான் பார்த்த வரலாறே அப்படி இருக்குது. ஒருத்தன் வந்து அவங்ககிட்ட பணம் இல்லை, அல்லது ஒருத்தனுக்கு வந்து அடிமையாக வந்து இப்போ வேலை செய்கிறான், அவன் நிலத்தை பிடுங்கணுன்னா ரொம்ப ரொம்ப சுலபமான வழி என்னென்னா அவன் மேலே கடனை திணிச்சு அவன் நிலத்தை பிடுங்கிறது. இது வந்து ரொம்ப இயல்பாக அந்த அந்த பகுதி மக்களிடம் நடந்திருக்கு. அவருடைய நிலங்கள் பிடுங்கப்பட்ட விதம் வந்து இப்படித்தான். இது வந்து எந்த வகையிலுமே வந்து இது ஒரு மிகையான ஒரு கற்பனையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்லை, இன்னொரு விஷயம், சில சிம்பாலிக்காக சில விஷயங்கள் அவர் பண்ணியிருக்கார் ரஞ்சித். எப்படின்னு அந்த பௌத்தர் புத்தர் சிலை இருக்கிறது, அப்புறம் வந்து ஒரு எரும மாடு ஒரு மாட்டுக்கறி சாப்பிட்றத பற்றி, அப்புறம் நிலம் வந்து உழைக்கிறவனுக்கு தான் சொந்தம், நிலம் வந்து ஒரு முதலாளிக்கு சொந்தமாக இல்லை, இது மாதிரியான அவருடைய அரசியல் அந்த நிலைப்பாடை அவர் முன் வச்சிருக்கிறது மாதிரி தெரியுது.
ம் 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 இல்லை, இது நிலம் உழைக்கிறவனுக்கு சொந்தன்றது மட்டும் இல்லை, நிலம் யாருக்கு சொந்தமாக இருந்ததோ அவங்ககிட்ட இருந்து பிடுங்கிருக்கான் இவன்.
ம்
டேய், இதெல்லாம் ஒரு காலத்தில் இது மொத்தமாக நம்மளோட நிலம்டா, எல்லாம் பிடுங்கிட்டான், நம்மகிட்ட இருக்கிறது இவ்வளோதான், கால் காணி தான் நம்மகிட்ட இருக்குது, மீதியெல்லாம் எங்கே போயிடுச்சு, அதுவும் நம்ம நிலம் தான், அதை பிடுங்கிட்டான்டா அப்படின்னு சொல்கிறான். அது வந்து அந்த பூர்வ ஆதி அந்த தமிழர்கள் இருக்காங்களே அவங்களுடைய பூர்வீக வரலாறு இப்படித்தான். இப்போ ஒரு உதாரணம் நான் என்னுடைய ஊர்லேருந்தே நான் சொல்லுவேன். என் ஊரில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி நிலங்கள் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு சொந்தமாக தான் இருந்திருக்கு. ஆனால் பின்னாடி பார்த்தா அவங்கெல்லாம் அதில் போய் கூலி வேலை செய்கிறவங்களாம் மாறிட்டாங்க. அதெல்லாம் யாரோ ஒருத்தனுக்கு போய் சேர்ந்துருச்சு, ஒரே ஒரு ஆளுக்கு மொத்தமாக போய் சேர்ந்துருச்சு. இவங்கெல்லாம் அதில் கூலி வேலை செஞ்சவங்களாம் இருக்காங்க. இப்போ இருக்கிற தலைமுறை வந்து அதை தோண்டி துருவி பார்த்தா இந்த நிலமெல்லாம் நமக்கு சொந்தமாக இருந்திருக்கு, நம்ம மூதாதையர்களுக்கு சொந்தமான நிலண்டாதுன்னு இப்போ தான் அவன் அதை புரிஞ்சுக்கிறான். பட் புரிஞ்சுக்கிட்டு என்ன புரியுதுன்னா ரொம்ப டூ லேட்டுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இனி வந்து அதை நம்ம பிடுங்க முடியாது, அவனுக்கு சொந்தம் ஆயிடுச்சு. இப்படித்தான் வந்து பல பகுதிகளில் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சொந்தமான நிலங்கள் வந்து ஆண்டங்களுக்கு சொந்தமாக மாறி இருக்கு.
இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த மேக்கிங், அப்புறம் வந்து ஒரு மேஜிக்கல் ரியலிசமாக சொல்றது, மாய யதார்த்தவாதம், முன்னாடி நடந்தது அல்லாட்டியும் ஒரு கனவுல வந்து வந்து இந்த மாளவிகா மோகனோட கேரக்டர் ஆரத்தி, அது வந்து
ஆமாம் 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 ஆமாம். அதை தான் பல பேர் என்னென்னா அதைத்தான் புரியல, குழம்புது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் புரியாமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இவன் மனசுக்குள்ளே வந்து இங்கிருந்து முதல்ல வெளியே போகணுன்ற நினப்பு இருக்குது. இந்த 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 அடிமைப்பட்ட ஒரு வாழ்க்கையை நமக்கு வேணாண்டா, இங்கிருந்து வெளியே போகணும்னு நினைக்கிறான். அது ஏதோ ஒரு இடத்த தேடி போகணும் அப்படின்னும் போதே வந்து அவனுக்குள்ள அந்த அவனுடைய மூதாதையர்கள் வந்து கனவுல வந்து தோன்றுறாங்க. கனவுல தான் அந்த ஆரன் ஆரத்தி ரெண்டு பேருமே அந்த கனவுல வராங்க.
அவன் தங்கத்தை தேடி போகும்போது வந்து அவங்க தடுக்கிறாங்க. தங்கத்தை தேடி அந்த தங்கம்ன்றது வந்து யாரோ ஒருத்தனுக்கு வந்து அதை எடுத்து கொடுக்கறத வந்து அவங்க தடுக்கிறாங்க. அதுதான் வந்து அந்த கனவு வழியாக வந்து சொல்கிறாங்க.
படத்தில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பகுதி என்னென்னா, அந்த ஜாக்கெட் துணியெல்லாம் வரும்போது அந்த பெண்கள் வந்து அந்த உணர்வு வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக எடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், ரொம்ப நுட்பமாக காமிச்சிருப்பார் அதை.
ம் இல்லை, அழகாக எடுக்கப்பட்டிருக்கு அந்த படம், அந்த இடம்.
ஒரு ஜாக்கெட்டுங்கிற ஒரு ஜாக்கெட்டுங்கிறதே வந்து புதுசு அவங்களுக்கு. அதை முத முதலாக போடுறாங்க. அந்த உணர்வை வந்து அவர் ரொம்ப இயல்பாக காட்டியிருப்பார். அந்த இடத்துல ஒரு ஒரு காமம் சார்ந்த ஒரு விஷயம் வரும், அதை கூட வந்து ரொம்ப இயல்பாக யாருக்கும் உறுத்தாத மாதிரி சொல்லியிருப்பார்.
இது வரலாற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் மேல் சீலை போராட்டம் அப்படின்னு மக்கள் வந்து ஜாக்கெட் போடக்கூடாது பெண்கள் அப்படின்னு சொல்லி போடணும்னு சொல்லி போராட்டம் நடந்த இது.
ஆமாம் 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 நம்ம அதை கனெக்ட் பண்ணிக்கலாம் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
அதோட நம்ம லிங்க் பண்ணி பார்த்தா இது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உடையே வந்து ஒரு சுதந்திரம், விடுதலை.
பட் இங்கே வந்து அந்த போராட்டம் இல்லை. இல்லைன்னா கூட வந்து தன்னுடைய அந்த மானத்தை மறைக்கணுங்கிற, உடலை மறைக்கணுன்ற ஒரு உணர்வு வருது. அதற்கான வழி என்னன்னு தெரியாமல் இருக்காங்க மக்கள். இவன் முத முதல்ல வாங்கிட்டு வந்து கொடுக்குறான் பாருங்க, அதை அந்த மக்கள் மொத்த பேருமே வந்து அதை கொண்டாடுறாங்க. போட்ட பிறகு வருகிற அந்த புது உணர்வு இருக்குல்ல, ஆ அது ஒரு பாட்டு அதை ரொம்ப இயல்பாக வந்து சொல்லியிருப்பாங்க.
அதுக்கு ஒரு பாடல், அது அழகா இருக்குது. ரஞ்சித் படங்கள்ல அந்த உடை வந்து போடுறத ஒரு இதாகவே பண்றாரு அவர்.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா.
கபாலியில வந்து நான் கோட்டு போடுவேன்டா, கால் மேல் கால் போடுவேன்டா, அதே மாதிரி இந்த படத்துலையும் ஜாக்கெட்டை கொடுக்கறது.
ஒரு
அப்புறம் விக்ரமுக்கு வந்து அந்த பிரிட்டிஷ் வந்து ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்கறது.
அதான் தங்கலான பார்த்த உடனே இவனுக்கு வயிறு வாயெல்லாம் எரியுது ஒருத்தனுக்கு. ஏன்டா எரியுதுன்னா அவன் ட்ரெஸ் போட்டிருக்கான், நம்மளோட நல்ல சட்டை போட்டுட்டான், நம்மளோட மேம்பட்ட ஒரு வாழ்க்கை அவனுக்கு வந்துருச்சு. அவன் அங்கிருந்து வந்து அந்த காசை விட்டு எறிஞ்சு தன் தன் அவன் நிலத்தை மீக்கிறான் பாருங்க. அந்த காட்சி அதனுடைய ஃபோர்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பார்க்குற ஒவ்வொருத்தனுக்குள்ளேயுமே ஒரு thangalaan உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.